அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்வாக்கு அம்மா அப்படின்னு பொதுமக்களால் அன்போடு அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, மஹாளய பக்ஷம் இப்ப வரப்போகுது இல்லையா? நாளையிலிருந்து மஹாளய பக்ஷம் துவங்குது. இந்த மகாலய பட்சத்தின் சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும் பொதுமக்கள்?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது நம்ம இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அம்மா யார், அருள்வாக்கு பார்க்குறாங்க. ரெண்டாவது வந்து அம்மாவை சந்தித்தா நம்ம பிரச்சனைகள் தீர்ந்துரும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, அம்மா வந்து அருள்வாக்கு மட்டும்தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தினுடைய விஷயங்கள்ன்றது அதாவது சொல்ல வார்த்தைகள் இல்லாத ஒரு தன்மையை கொண்டது. பாபா தன்னால் வந்தார், தான் தோன்றி நாமம், பூமியை பொளந்து வந்த பாபா இந்த இடத்துல இருக்கார், தான் தோன்றி நாமம் கொண்டிருக்கார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜேஷ்டா தேவி, சதாக்ஷி, ஆயுர் தேவி, படியளந்த பெருமாள், மையர் தேவி, ஆஞ்சநேயர், பூவராகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி. புவனேஸ்வரி சக்தி பஞ்சாயத்தன முறையில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இப்படி குருமார்களுடைய தன்மை, அதாவது வந்து ராகவேந்திரர், பெரியவா எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. அந்த ஆலயத்தில் நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டுருக்கு. எதனால் அப்படின்னா ஒரு பெரிய கோரிக்கை. என்ன கோரிக்கைன்னும் போது, நீங்கள்லாம் பலமாக இருக்கணும், நலமாக இருக்கணும், ரோகம் இல்லாமல் இருக்கணும், குழந்தைங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்கணும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க கடன் தீர்த்து மன அமைதியோடையும் மன சந்தோஷத்தோடையும் இருக்கணும். எத்தனையோ பேருக்கு திருமணம் நடக்கலை, சில பேருக்கு சந்தான பாக்கியம் இல்லை. இப்படிப்பட்ட அதாவது தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய வகையில் அங்கே நித்தம் நித்தம் சங்கல்பம் செய்து உலக சாமத்திற்காகவும் உலக நன்மைக்காகவும் 1.75 வருடம் சண்டியாகம் முடிஞ்சாச்சு. இன்னும் 1.25 வருடம் அந்த சண்டியாகம் வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 வருட பூர்த்திக்கு அப்புறம் அதை தொடர்ந்து என் ஆயுள் இருக்கிற வரைக்கும் அந்த யாகத்தை தொடர்ந்து பண்ணணுன்ற ஒரு சங்கல்பத்தை அம்பாளிடம் வைத்திருக்கேன். இது எதனால் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, இந்த யாத்திரைக்கு நான் சென்ற இடமெல்லாம் எல்லோரும் என்னை வந்து சந்திச்சாங்க, எல்லோருமே என்கிட்ட பேசினாங்க. ஆனால் ஒரு இடத்துல ஒரு குடும்பம் வந்திருந்தாங்க. அவங்க கேட்டாங்க, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது, இதை நாங்கள்லாம் செஞ்சுருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இதில் ஒரு பெரிய விந்தை என்னன்னா, அவங்களுக்கு நம்மளுக்கு ஆலயம் இருக்குன்றதே தெரியல. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், உங்கள் எல்லோருக்கும் தெரியணும் ஆலயம் அப்படிங்கிறதுக்காக. இனிமேல் நான் பேசக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் ஆலயத்தை முதல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பரிகார விஷயங்களை பற்றி பேசலான் இருக்கிறேன். எல்லோருமே நம்ம ஆலயத்துக்கு வாங்க. உங்களுக்கு அந்த அதாவது சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 7:30 சண்டி நடக்குது. எல்லோருக்குமே இலவசமாக சங்கல்பம் செய்வாங்க உங்கள் அனைத்து பிரச்சனையும் தீர்க்கிறதுக்காக. அதாவது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இதை அடிக்கடி நான் சொல்லுவேன். ஆனால் இந்த இடத்துல பொருளோடு தான் வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இங்கே ஆத்மார்த்தமாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து காலெடுத்து வைத்தாலே மாற்றம். காரணம் எதனாலன்னா, ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் தேவையோ அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அந்த தெய்வங்களை இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால அந்த தெய்வங்கள் உங்களுக்கு சகல பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஆலயம். கண்டிப்பாக வாங்க. அப்புறம் நீ கேட்ட இல்லம்மா மாலைய பட்சம், இப்போ வரக்கூடிய 18ஆம் தேதி மாலைய பட்சம் ஆரம்பிக்கிறது. அமாவாசையோடு அது பூர்த்தி ஆகுது. அதாவது வருடத்துக்கு ஒரு தடவை இந்த மாலைய பட்சம்ங்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த மாலைய பட்ச நேரத்தில் அதாவது வந்து தாய் தகப்பன் இருக்கிறவங்க இந்த தர்ப்பணத்தையோ இல்லை இந்த தானத்தையோ இந்த பூஜை முறைகளையோ செய்யலான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது இதற்கு தாய் தகப்பனுக்கும் சம்பந்தம் கிடையாது. தாய் இருக்கும்போது தகப்பன் இருக்கும்போது நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு கிடையாது. எதனாலன்னா தெய்வ வழிபாடு. ஏன் நம்ம அம்மா அப்பா ஆலயங்களுக்கு சென்றுக்கிட்டு தாங்கிறாங்க, ஆனால் நம்மளும் தானே ஆலயத்துக்கு போகிறோம், இல்லத்தில் பூஜை செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம தலைமுறையை சார்ந்தவர்கள், எத்தனை தலைமுறைன்றது சொல்லவே முடியாது. அப்படி இருக்கக்கூடிய தன்மையில் அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்படி ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் குலதெய்வத்தினுடைய அனுகூலம் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணும். இது எப்பெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, வரக்கூடிய 18ஆம் தேதி மாலைய பட்சத்தில் உங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தெரியும் அப்படின்னா தாராளமாக நீங்களே வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாம்பால தட்டு எடுத்து அந்த தாம்பால தட்டில் மந்தார இலையை வைத்து அதில் 3 தர்ப இந்த நேர்கோட்லேயும் 3 தர்ப குருக்களையும் வைத்து கணக்கு போட்டிங்கன்னா 12 கட்டங்கள் வரும். மனிதன் பிறக்கும் போது அவனுடைய ஜாதக கட்டம் 12. அதே மனிதன் இறந்ததுக்கப்புறம் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த திதியினுடைய கட்டம் வந்து 12. அந்த 12 கட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும், அதாவது வந்து எப்படின்னா அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவருக்கு அப்பா, அதே மாதிரி நம்ம அம்மா, அதுக்கப்புறம் அந்த இது சார்ந்தது அம்மாவுடைய வகைரா, இப்படி ரெண்டு பக்கமும் வரும். அப்பாவுடைய சம்மந்தப்பட்டதும் அம்மாவுடைய சம்மந்தப்பட்டதும் வரும். அதுக்கப்புறம் நடு பகுதியில் நமக்கு தெரிஞ்சவங்க, மற்ற உறவினர்கள், நட்பு வட்டாரங்கள், அப்புறம் வந்து எத்தனையோ பேர் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் நீத்தவர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடையணும். அவங்களும் திருமாலுடைய திருப்பாதத்திலையும் சிவபெருமானுடைய திருப்பாதத்திலையும் ஒரு துகளாக இருக்கக்கூடிய அந்த அனுகிரகம் கிடைக்கணும்னு நம்ம செய்யக்கூடியது இந்த 18ஆம் தேதி மாலையபட்சம் தொடர்ந்து தர்ப்பணம் 6 மணிக்குள்ள, அதாவது வந்து காலையில் ஆரம்பித்து வெடிகாத்தாலேருந்து ஆரம்பித்து நீங்கள் வந்து இரவு 6 மணிக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் தாராளமாக பண்ணலாம். இப்போ அப்படி இல்லை அப்படின்னா திருமால் ஆலயத்தில் எந்த இடத்துல தர்ப்பணம் கொடுக்குறாங்களோ தொடர்ந்து அங்கே போய் கொடுக்கலாம். இது ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது. பெண் கொடுக்கலாம்னா தாராளமாக கொடுக்கலாம். பெண் வெள்ளை எள் கொண்டு கொடுக்கணும், ஆண் கருப்பு எள் கொண்டு கொடுக்கணும். நீத்தார் நெடுங்கோலம் நின்றவழி நில்தாயம் ஏத்தார் எங்கோலம் எங்குலத்தார் எம்புறம் காத்தார் காரணத்தார் கரமேவி எல்புலமோ கூத்தார் குடைப்பெருமான் கொண்டாங்கி ஏகிடவே மூத்தார் முதர்வேதம் முற்றாய் மலர்ந்திடவே பூத்தார் புனலெம்மும் பூமலையாய் பூநட்டும் காருண்ய ஆரண்ய கற்பூர தர்ப்பணமே காருண்ய ஆரண்ய கற்பூர தர்ப்பணமே காருண்ய ஆரண்ய கற்பூர தர்ப்பணம். கடைவாய் வழி பாதைன்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த கடைவாய் வழி பாதை. இந்த கடைவாய் வழி பாதையில தான் அவங்களுக்கு ஆகாரமாக இருக்கக்கூடிய எல்லையும் நீரையும் நம்ம கொடுக்கணும். நீங்கள் படைக்கக்கூடிய படையல், அவங்க வாழும்போது என்னெல்லாம் சாப்பிட்டாங்களோ எல்லாத்தையும் வச்சு நம்ம படைக்கிறோம். அது எதுவுமே அவங்களுக்கு போய் சேராது. கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தில் நீரும் அந்த எள்ளும் மட்டும்தான் அவங்களுக்கு ஆகாரமாக போய் சேரும். அப்படி 18ஆம் தேதி மாலையபட்சம் தொடங்குறதுல நீங்கள் கொடுத்த தர்ப்பணம் கொடுத்ததுக்கப்புறம் பசுவிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை, எருமை மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முளைக்கீரை, எருமைக்கு வந்து முளைக்கீரை கொடுக்கணும். அந்த முளைக்கீரை கொடுக்கறது. அதுக்கப்புறம் தானங்கள், கருப்பு கொடை தானம் கொடுக்கலாம், கருப்பு செருப்பு தானம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம், அன்னதானம், இப்படி தானங்களில் போத்திக்கிறதுக்கு உண்டான பெட்ஷீட்டு, பாய், இந்த மாதிரி விஷயங்கள், இஸ்லாத்தை சார்ந்தவங்களுக்கு கைலி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது நம்முடைய அதாவது பாவங்கள் அனைத்தும் கரைந்து நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். யார் ஒருத்தர் ஒவ்வொரு வருடமும் அதாவது வந்து தொடர்ந்து நம்ம அதை செய்யலாம். கரிநாளில் செய்யலாம், 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் செய்யலாம், பௌர்ணமியில் செய்யலாம், அமாவாசையில் செய்யலாம். எல்லா நாட்களும் நம்ம இதை ஒரு கடமையாகவே வைத்து செய்யலாம். ஆனால் எனக்கு அதெல்லாம் முடியலை, வழி இல்லைன்றவங்க இந்த மாலைய பட்சத்தை பிரதானமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். இதை செய்யுங்க. செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக நம்ம குடும்பத்தில் குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை பரிபூர்ணமாக பெறலாம். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் இது ஒரு கடமையாக இதை கண்டிப்பாக செய்யணும்னு செய்த ஒரு விஷயம். இன்னைக்கு எடுத்து கொடுக்கவோ சொல்லவோ ஆட்கள் கிடையாது. குருமார்கள் துணை இருந்தால் இதெல்லாம் கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எல்லாமே உங்களுக்கு தெரியும்னா அதே நேரம் நீங்கள் நல்லா இருக்கணும். இது மட்டும்தான் என்னுடைய சிந்தனை. சில பேர்கள் வேறு விஷயங்கள்லாம் யோசிக்கிறாங்க. ஒருத்தர் விளையாட்டாக கேட்டார், இது மாதிரி அந்த ஒரு கமெண்ட்ஸில் நான் படித்தேன், அம்மா செல்வம் செல்வாக்கை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் தான் ரொம்ப செல்வாக்காக இருக்கிறீங்க அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம், நான் ஆன்மீகத்தை வச்சு என் வாழ்க்கையை வளப்படுத்தலை, வளமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா ஆன்மீகத்தில் வந்திருக்கிறேன். இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் வசதியான குடும்பத்தில் பிறந்தவ, வசதியான குடும்பத்தில் வாழ வந்தவ, இன்னைக்கு குடும்பத்தோட ஆன்மீக சேவை செய்துட்டு இருக்கிறேன். இந்த ஆன்மீகத்தை வைத்து நான் வாழ்கிறதுக்கு வேலை கிடையாது. அதே நேரம் என்னுடைய ஆலயத்தில் இது வார்த்தை நான் சொல்ல வேண்டிய தருணத்தில் இருக்கிறேன். ஏன்னா இது உங்களுடைய ஆலயம், ஆனால் நான் சொல்ல வேண்டிய தருணம். என்னுடைய ஆலயத்தில் எந்த ஒரு வேலைக்கும் நீங்கள் 10 ரூபா கொடுங்க நான் யார் கையிலையும் கேட்டது கிடையாது. இதை பதிவுபடுத்த விரும்புகிறேன். காரணம் எதனாலன்னா, என்னுடைய எண்ணங்கள் எது அப்படின்னா, இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேனை கண்டி இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கல. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து நான் அப்படித்தான் வாழ்கிறேன். அவளுடைய அருளால, அவளுடைய பாதத்தை இறுக பற்றி, அவளுடைய கருணையினால இன்னைக்கு என்னுடைய குழந்தைகளினுடைய கையை பிடிச்சிக்கிட்டு பல சேவைகளை பண்ணிட்டு இருக்கிறேன். பெரிய பெரிய யாகங்கள் பண்ணியிருக்கேன். எதற்கும் யாருக்கிட்டையும் போய் நான் நின்னதில்லை. அந்த இடத்துல என் தாயார் என்னை வைத்ததும் இல்லை.
மகாலயபட்சத்தின் சிறப்புகளை பத்தியும் வழிபாட்டை பத்தியும் ரொம்ப அழகா தெளிவா மக்களுக்கு எடுத்து சொன்னதற்கு நன்றிமா.
ரொம்ப சந்தோஷமா. அதாவது நிறைய ஊண்டுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பிறருடைய எதிர்பார்ப்பும் பிறருடைய கேள்வியை கொண்டு தான் நம்மளும் நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். இந்த ஒரு தன்மை இறைவன் கொடுத்த ஒரு தன்மை, இறைவனுக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்கிறேன். ஜெய் சாய்ராம்.